தேவன் சொல்லக்கூடிய அந்த சந்தோஷத்தில் இடறல் இருக்காது. ஏன்னா மற்றவர்களை இடற பண்ணுவதின் மூலமாக நம்ம சந்தோஷப்படலாம். நம்முடைய சந்தோஷங்கள் பெரும்பாலும் மற்றவர்களை இடற பண்ண வாய்ப்பு இருக்கிறது. ஒரு கட்டளையே வேதம் நமக்கு தருகிறது. வேணா பாருங்க, இந்த வசனத்தை வாசித்து விடலாம். முப்பத்தி ஓராவது வசனம் பாருங்க. ஆகையால் நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் எல்லாவற்றையும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்கள். அடுத்து பாருங்க முப்பத்தி ரெண்டாவது வசனம். நான் என் சுய பிரயோஜனத்தை தேடாமல் அநேகருடைய பிரயோஜனத்தை தேடி அவர்கள் ரட்சிக்கப்படும்படிக்கு எவ்விதத்திலும் எல்லாருக்கும் பிரியமாய் நடக்கிறது போல நீங்களும் யூதருக்கும் கிரேக்கருக்கும் தேவனுடைய சபைக்கும் இடரலற்றவர்களாய் இருங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா அன்றைக்கு இருந்தவங்க சாப்பாட்டுல கூட அநேகரை இடர பண்ணி கொண்டிருந்தார்கள். எனக்கு பிடிச்சத நான் செய்வேன், யாரை பத்தியும் கவலைப்பட மாட்டேன், ஏன்னா அது எனக்கு சந்தோஷத்தை தருகிறது என்ற சந்தோஷம் கிறிஸ்துவுக்குள் இல்லை. நம்ம மனிதர்களுடைய அபிப்பிராயத்தை தேடல, அவங்க என்ன நினைப்பாங்களோ இவங்க என்ன நினைப்பாங்களோன்னு எக்ஸ்ட்ரீமெண்டா யோசித்துக்கிட்டு இல்லதான். அதே சமயத்தில் என்னுடைய சந்தோஷம் அவர்களுக்கு இடரலா இருக்கக்கூடாது. நீங்கள் எதை செய்தாலும் புசித்த சாப்பிட்டா கூட தேவ நாம மகிமைக்கென்று செய்யுங்கள். அதே சமயத்துல யாருக்கும் இடரலாய் நீங்கள் நடந்து விடாதீங்க. இன்றைக்கு பாருங்க, எல்லா இடத்திலும் எனக்கு சந்தோஷமா இருக்கு, யார் என்ன நினைச்சா என்ன, யார் என்ன குறித்து எந்த அக்கறையும் பட தேவையில்லை என்பது போன்ற ஒரு ஆட்டிடியூட் இன்றைக்கு மக்கள் மத்தியில பெருகி இருக்கிறது. இந்த பிராங்க் வீடியோஸ் உலகத்திற்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக இருக்கிறது என்று ஒரு சர்வே சொல்லுகிறது. அதை பார்த்து பத்து பேர் சிரித்து கொண்டிருக்கிறாங்க. ஆனா எத்தனையோ பேர் அதனால மனம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒருவரை சந்தோஷப்படுத்துவதற்கு ஒருவரை காயப்படுத்துகிறார்கள். எல்லாவற்றுக்கும் ஒரு லிமிட் இருக்கு. இந்த உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள்ல அடுத்தவர்கள் இடரல் அடைந்து அடுத்தவர்களை காயப்படுத்தி சந்தோஷப்படுகிற ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. Human beings are social beings. நாம் எல்லாம் சேர்ந்து சந்தோஷமாய் வாழுவதற்காக தான் தேவனால் படைக்கப்பட்டிருக்கிறோம். நான் மட்டும் சந்தோஷமாய் வாழுவதற்கல்ல. சகோதரர்கள் ஒருமித்து கூடுவது எத்தனை இன்பமா இருக்கு, நன்மையா இருக்கு. நான் தனியா சந்தோஷத்தை அனுபவிக்க கூடியதல்ல. நீங்க கூடி இருக்கும்போது எப்படி எல்லாரும் சந்தோஷமா இருக்க முடியுதோ அந்த சந்தோஷத்தை மட்டுமே பிடித்து கொள்ளுங்கள். நீங்க மட்டும் சந்தோஷமா இருக்கணும்னு விரும்புனீங்கன்னா இடரல் அடைவீர்கள். ஆகவேதான் இன்றைக்கு நிறைய குடும்பங்கள் பிரிந்திருக்கிறது. நல்ல கணவன் நல்ல மனைவி தான், ஆனா திடீரென்று குடும்பத்துல ஒருவர் மாத்திரம் ஒரு சந்தோஷத்தை தேடுகிறார். நல்ல ஃபேமிலி தான், இடரல் உண்டாக்குகிறார். எவ்வளவு வேதனையான ஒரு விஷயம். எனக்கு தெரிந்த ஒரு ஃபேமிலி, கணவன் வெளிநாடு போயிட்டாரு, மனைவி தான் அனுப்பி வைக்கிறாங்க.
அங்கிருந்து பணமாக அனுப்புகிறார். ஆரம்பத்துல கஷ்டப்பட்டு கொண்டிருந்த அந்த குடும்பம், சாப்பாட்டுக்கே வழி இல்லாத அந்த குடும்பம், இப்ப பாத்தீங்கன்னா வீடு கட்டிட்டாங்க. நன்றாக பணம் வந்து கொண்டிருக்கிறது. ஆறு ஏழு வருடங்கள் வருடம் வருடம் வந்து செல்லுகிறார். கடைசியாக அவர் வரும் பொழுது உண்மை என்ன என்பதை கண்டுபிடிக்கிறார். மனைவி அவரோட இல்லை, அவர் வீட்டுல மட்டும்தான் வாழ்றாங்க, வேறு ஒருவரோடு ஒரு தொடர்புல இருக்கிறாங்க. அந்த கணவனுடைய மனநிலைமை எப்படி இருந்திருக்கும்? இவங்க ரெண்டு பேரும் பேசி வைத்து வேலைக்கு சென்று நம் வாழ்வாதாரத்தை மாற்றுவோம் சொல்லும் பொழுது அங்கு வாழ்வாதாரம் மாறுகிறது, இவங்களுடைய சிந்தனையும் மாறுகிறது. அங்க அவரை குறித்த ஒரு சின்ன அக்கறை கூட இல்லை. இவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ தூரத்துல எனக்காக அந்த ஒரு வெறும் பத்துக்கு பத்து ரூம்ல, நீங்க பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல சில இடங்கள்ல மொத்தமா அப்படி ரூம்ல போட்டு அடைச்சு வச்சு வேலை பார்த்து கொண்டிருப்பார்கள். அங்க அவர் எதுக்காக இவ்வளவு கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருக்க வேண்டும்? அவருடைய மனநிலைமை எப்படி மாறும்? என்னை எப்படி துரோகம் பண்ணிட்டாங்க, கொலையே செய்யற அளவுக்கு போய் விடுவார்கள். இப்படிப்பட்ட வாழ்க்கை அநேகருக்கு இடரலையும் உண்டாக்கும். எதற்காக? எல்லாம் ஒரு சந்தோஷத்திற்காக. நான் கேட்கிறேன், இடரல் உண்டாக்காத சந்தோஷத்தை தேவன் தருகிறார். நான் மட்டும் சந்தோஷப்பட்டால் போதும் என்று நினைக்கக்கூடிய இடத்துல மிகப்பெரிய ஆபத்து இருக்கிறது. அதை புரிந்து கொள்ளுங்கள். மக்களோடு சேர்ந்து சந்தோஷப்பட வேண்டும். என்னுடைய சந்தோஷத்தை மற்றவர்களும் பகிர்ந்து கொள்ள முடியுமா என்று யோசியுங்கள்.